தேமுதிக திமுகவுடன் கூட்டணி, கேப்டனின் ஆன்மா மன்னிக்காது என்று சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள். திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கிய விஜயகாந்தின் தேமுதிக கட்சி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலினை சந்தித்து இன்று கூட்டணியை உறுதி செய்துள்ளார். விஜயகாந்த் கட்சி தொடங்கியது முதல் அவர் மறையும் வரை கடுமையாக திமுகவையும் கருணாநிதியும் தாக்கி பேசியிருந்தார். எந்த காலத்திலும் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்றும் பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி தேமுதிக விஜயகாந்தை எதிர்பார்த்திருந்த நிலையில் அப்போது அவர் பழம் நழுவிக் கொண்டிருக்கிறது, பாலில் விழப்போகிறது என்று பேசியது பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியது. அதற்கு இன்று தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் தேன் கலந்த பாலில் தேமுதிக விழுந்துள்ளது என்று பேசியது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் தொடங்கிய விஜயகாந்த் அவர்களையும் அவரின் உடல்நலம் குறித்தும் கேலி கிண்டல் செய்து தொலைக்காட்சி ஊடகங்கள் வாயிலாக விஜயகாந்தை இழிவுபடுத்திய முதல் கட்சி திமுகவாக இருந்த நிலையில் இப்போது தேர்தல் அரசியலுக்காக திமுகவுடன் கூட்டணி வைப்பதை தேமுதிக கட்சியினரே விமர்சித்து வருகின்றனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இதற்கு முன்பு திமுக கட்சியையும் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் பேசியது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என்று எதிர்க்கட்சியினர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மக்கள் நலம் கட்சியை பற்றி பாராமல் சுயநலத்திற்காக முடிவெடுத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக கட்சியினரும் அதே போல கேப்டன் விஜயகாந்தின் அனுதாபிகளும் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வாய்ப்பு இல்லை என்றும் அவர்கள் மற்ற கட்சிகளுக்கே வாக்கு செலுத்த வாய்ப்பு இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர்.